ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒரு முறை மகா பெரியவாவை சந்திக்க காஞ்சிபுரம் மடத்திற்கு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் மனசுல ஒரு சந்தேகம். சுவாமி, மனிதன் ஆயுள் முடிந்த பின் என்னவாகிறான் என்று அம்மனிதர் கேட்டார். பதிலளிக்கும் முன் அவரது நெற்றியை பார்த்தார் சுவாமிகள். திருநீறு இல்லாமல் பால் நெற்றியாக இருந்தது. அதை பற்றி ஏதும் சொல்லாமல் பேசத் தொடங்கினார் சுவாமிகள். உடம்பு போனதோடு மனிதனும் போய்விடுவதில்லை. பாரத தேசம் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளில் தோன்றிய மகான்களும் இந்த உண்மையை கண்டனர். மனிதன் வாழ்நாளில் தேடிய பணமும் பொருளும் உயிர் போன பின்னர் சிறிதும் பயன்படாது என்பதை உணர்ந்த அவர்கள் உடம்பு போன பிறகு நற்கதி அடைய உயிர் செய்ய வேண்டியதை ஆராய்ந்து அறிந்தனர். பலரும் பல வழிகளில் உண்மையை கண்டனர். உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் இப்படி வந்தவையே. மரத்தில் இருக்கும் இலை பச்சையாக இருக்கிறது, பழுத்த இலை மஞ்சளாக இருக்கிறது. இப்படி பச்சை, மஞ்சள், சிவப்பு என்றெல்லாம் பொருட்கள் பல நிறங்களில் இருக்கின்றன. அவை எதுவாக இருந்தாலும் நெருப்பிலிட்டால் அது கரியாகிவிடும். ஆக கருப்பு மட்டுமே எல்லா பொருட்களுக்கும் இயல்பான நிறமோ, மற்ற நிறம் எல்லாம் அவை பூசிக்கொண்ட சாயமோ என எனக்கு தோன்றும். ஆனால் பேச்சு வழக்கில் ஒரு பொருளின் சாயம் வெளுத்து போச்சு என்றல்லவா சொல்கின்றோம். கருப்பான பொருட்களை மீண்டும் ஒரு முறை நெருப்பிலிட்டால் அவை நீற்று போகும். இப்படி நீராக்கினால் வெளுப்பாகிவிடும். இந்த உலகம் பலவித சாயங்களை பூசிக்கொண்டிருக்கிறது. அவை யாவும் மறைந்த பின் எஞ்சி இருப்பது உண்மை பொருளான ஒன்று மட்டுமே. அதையே கடவுள் என நாம் சொல்கிறோம். வெள்ளை ஒன்று மட்டுமே நிலையானது. நம்மிடம் உள்ள பொருட்கள் எல்லாம் சாயம் என்பதால் மறைந்துவிடும். எனவே உண்மையை நம்மிடம் நிலைநிறுத்த வெண்மையான திருநீற்றை நெற்றியில் பூசும்படி கூறினார்கள். நீரிலா நெற்றி பாழ் என ஔவையார் சொன்னதும் இதைத்தான். சுவாமிகள் மீண்டும் பக்தரின் நெற்றியை கூர்ந்து பார்த்தார். அறியப்படாத ரகசியமான திருநீற்றினை சுவாமிகளிடம் பெற்று மகிழ்ந்தார் அந்த பக்தர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.